திருப்பூர் மாவட்ட கட்டிட பொறியாளர் சங்கம் சார்பில் பிரம்மாண்ட கட்டிட கட்டுமான கண்காட்சி நடைபெறவுள்ளது. இந்த கண்காட்சியில் நூற்றி ஐம்பது அரங்குகள் அமைக்கப்பட உள்ளதாக சங்க தலைவர் மோகன்ராஜ் தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டத்தில் புதிய கட்டுமான பணிகள் ஏராளமாக நடைபெற்று வரும் நிலையில், அவற்றிற்கு தேவையான பொருட்களை பொதுமக்கள் எளிதில் பெறும் வகையில், புதிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்ளும் வகையிலும், பிற மாநிலங்களில் மட்டுமே பயன்பாட்டில் உள்ள டைல்ஸ் மற்றும் சானிட்டரி வேர் உள்ளிட்ட பொருட்கள் குறித்து அறிந்து கொள்ளும் விதமாக திருப்பூர் மாவட்ட கட்டிட பொறியாளர்கள் சங்கம் சார்பில் பிரம்மாண்ட கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருப்பூர் காங்கேயம் சாலையில் உள்ள GayathriMahal இல் வரும் பதினொன்றாம் தேதி முதல் நான்கு நாட்கள் இந்த கண்காட்சி நடைபெறவுள்ளது. இந்த கண்காட்சிக்கான ஏற்பாடு பணிகளை குறித்த ஆலோசனைக் கூட்டம் தனியார் அரங்கில் நடைபெற்றது. கூட்டத்தில் கட்டிட பொறியாளர்கள் சங்க தலைவர் மோகன்ராஜ் பேசுகையில், கண்காட்சியில் நூற்றி ஐம்பது அரங்குகள் அமைக்கப்பட உள்ளதாகவும், இதில் கட்டிடங்களுக்கு தேவையான உட்புறம் மற்றும் வெளிப்புறங்களுக்கு புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும், பொருட்கள் மற்றும் டைல்ஸ், சானிட்டரி வேர்ஸ் உள்ளிட்ட புதிய ரகங்கள் காட்சிப்படுத்தப்படும் எனவும், சென்னை, பெங்களூர், மும்பை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த கட்டுமானத்துறை மருத்துவர்கள் தங்கள் பொருட்களை காட்சிப்படுத்த உள்ளதால் பொதுமக்கள் தரமான பொருட்களை நேரடியாக கண்டு புதிய கட்டுமான தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்ள முடியும் என தெரிவித்தார்.
சேஃப்டி மெஷர்ஸ் அதற்கெல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. Bathroom fittings and sanitary wares, அதில் இதுவரைக்கும் நம்ம இங்கே திருப்பூர், கோயம்புத்தூர் இல்லாத நியூ பிராண்ட்ஸ்கள் கண்காட்சியில் இடம்பெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் நமது கட்டிடத்துக்கான உட்புற வெளிப்புற அலங்காரங்கள், அதாவது இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் கட்டுமான பொருட்கள், தரமான பொருட்கள் எங்கு கிடைக்கும் என்பதற்கு இந்த கண்காட்சி வந்து ஒரு சான்றாக அமையும் என்று எதிர்பார்த்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக இந்த நிகழ்ச்சி வருடா வருடம் நாங்கள் தொடர்ந்து நடத்தி வருகிறோம். கடந்த வருடம் ஒரு பத்தாயிரம் பேர் நம்ம கண்காட்சியை பார்வையிட்டு கண்காட்சி அமைத்தவர்களுக்கு ஒரு நூறு கோடி அளவில் அவர்களுக்கு வியாபாரம் நடந்துள்ளதாக எங்களுக்கு தெரிவித்துள்ளார்கள் ஒரு வருடம் முழுவதுமாக. இந்த வருடம் அதற்கு அதிகமாக கண்காட்சி அமைப்பவர்களுக்கு வியாபாரம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, மக்களுக்கு நிறைய நியூ மெட்டீரியல்ஸ் பற்றி தெரிந்து கொள்ளும் வாய்ப்பும் அமையும் என்பது எங்களுடைய நிச்சயனுடைய முக்கிய கருத்தாக உள்ளது. என்பது பொதுமக்கள் கட்டிடம் கட்டுவோர், கட்டி முடித்தவர்களுக்கும் பில்டிங் டாக்டர்ஸ் என்று சொல்வார்கள். இப்பொழுது கட்டிடம் கட்டின பிற்பாடு after ten years, twelve years.
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள திருப்பூர் டைம்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.